திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. ஐப்பசி மாத ராசிபலன் விருச்சகம் ராசி. இது வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேசம் ராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் ஐப்பசி மாத ராசி பலன்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து விருச்சகம் ராசிக்கான ராசி பலன்கள். ஐப்பசி மாதம் விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான நிலைமையில் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க, அதிகமான கோவப்படுவீங்க, பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப டென்ஷன் ஆகும், விரைய செலவு, சரிங்களா? குடும்பத்து வகையில் விரைய செலவு, டோட்டலாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே இங்கே கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும். சகோதர வர்க்கம், அம்மா அப்பா, சொத்து, குழந்தைகள், இதுதான் டோட்டலாக இருக்கும். இவங்க வகையில் இருக்கக்கூடிய சங்கட்டம், செலவு. அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேச்சுவார்த்தையினால் தேவையில்லாத வம்பு வழக்குகளை சம்பாரிச்சுக்கிறது. அதேமாதிரி குழந்தைகளோட வந்து முரண்பாடு, பெரியவங்களோட முரண்பாடு, இதெல்லாம் கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாதம் விருச்சிக ராசிக்கு இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு பேசுறது, உணர்ச்சி வசப்படுறது, விரைய செலவு, இதையெல்லாம் வந்து முன் யோசனையோடு செயல்படணும். கண்டிப்பாக ஒரு யோசனை பண்ணி தான் எதையுமே செய்யணும். பேச்சில் கவனம் செலுத்தணும். குழந்தைங்க பெரியவங்ககிட்ட வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடப்பாங்க. அதாவது யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். தவறு உங்கள் மேலே இல்லைனா கூட முழுக்க முழுக்க நீங்கள் தான் எல்லா தவறும் செய்தீங்கன்னு பழிய போடுவாங்க. பொறுமையாக இருக்க வேண்டிய மாதம் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் முழுவதுமே வந்து நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சா மட்டும்தான் பல இன்னல்கள், அதே சமயம் விரயம், பலவிதமான சிரமங்களிலிருந்து கண்டிப்பாக உங்களை தற்காத்து கொள்ள இயலும். முழுக்க முழுக்க விருச்சக ராசிக்காரங்க நிதானமான முடிவெடுப்பது சாலச் சிறந்தது. நல்ல திசாபுத்தி அந்தரங்கள்லாம் போயிட்டு இருந்தது அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? குருவினுடைய பார்வை, அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவருடைய அனுகிரகம் இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிக்கலாம். இருந்தாலுமே தசாபுத்தி அந்தரமெல்லாம் கொஞ்சம் சரியில்லாதப்போ கண்டிப்பாக வந்து பெரிய அளவுக்கு சிரமங்களை தவிக்கிறதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும், சரிங்களா? அதனால் கவனத்தோடு செயல்படுங்க. விருச்சிக ராசிக்காரங்க தயவு செய்து எல்லாத்தையும் யோசனை பண்ணி செய்கிறது சாலச் சிறந்தது. நன்றி.